சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இங்க சிலருக்கு கடவுள் எல்லா வாய்ப்புகளையும் வழங்கிட்ட மாதிரியும் பலருக்கு இன்னும் எந்த ஒரு வாய்ப்பையும் அவர் வழங்காதது போலவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நினைப்பு உண்மையிலேயே சரிதானா? உண்மையிலே சரி அப்படின்னா நம்ம ஃபீல் பண்றதுல அர்த்தம் இருக்கு. ஆனா இது வந்து பொய்யான ஒரு விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்க தான் இந்த பதிவு. கடவுள் எல்லாருக்கும் வாய்ப்பளிக்கிறார். ஏன்னா இந்த உலகத்துல வெற்றி பெறுகிறவர்கள் அரிதானவர்களா இருக்காங்க, தோல்வி அடைஞ்சவங்க தான் பலரா இருக்காங்க. நிறைய பேருக்கு தன்னோட லட்சியம் என்னன்னே தெரியல. சில பேர் இருபத்தஞ்சு முப்பது வயசுல வேலைக்கு போறாங்க. அடுத்தது என்னன்றதை யோசிச்சு அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறாங்க. அங்கே மறுபடியும் நல்ல சம்பளத்தில் போகிறாங்க, நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது. மறுபடியும் அங்கே இருந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு முயற்சிகள் செய்கிறாங்க. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த முயற்சிகள் செய்து அந்த இடத்த தக்க வச்சுக்கிறவங்க வெகு சிலர். ஆனால் இவங்களோட கஷ்டப்பட்ட உழைச்சி போகிறத நம்ம கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான், அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, அதிர்ஷ்டம் இருந்ததால தான் அவன் போனான், அவனுக்கு நல்ல நேரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு. நல்ல நேரம்ன்றது எதை வச்சு சொல்றாங்கன்னே தெரியல. அப்போ ஒரு மனுஷனுக்கு பிறந்ததுல இருந்து அவன் வாழக்கூடிய தோராயமான வயசு ஒரு எண்பது வச்சுக்கலாம். எண்பது வயசு வரைக்கும் அவனுக்கு நல்ல நேரமே அடிக்கலையா என்ன? ஸோ மற்றவங்களோட கூற்றுப்படி அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லாதவங்க நல்ல நேரம் அமையணுங்க அப்படின்னுவாங்க. அது என்ன நேரம் அமையணுங்கன்னு சொல்லி ஒரு இழுக்கிறது. அப்போ எண்பது வயசு வரைக்கும் அவருக்கு நல்ல நேரம் வரவே இல்லையா? அப்போ எல்லா மனுஷனுக்கும் நல்ல நேரம் வரும் தானே, வராமல் இருக்காதுல்ல. அப்போ அவருக்கு வரவே இல்லையா? ஒரு சில விஷயத்த நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணாதான் அதை ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு தோணும். எல்லாமே கரெக்டாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி போயிட்டா தப்பானது தான் கிடைக்கும், அதுதான் சரியானது நம்ம நினைக்கிறோம். ஸோ நல்ல நேரம் அப்படின்ற ஒரு வார்த்தையே இங்கே இல்லை, அதை மறந்துடுங்க. அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் இல்லை, அதுவும் மறந்துடணும். அன்பே சாயில இனி இப்படிதான். அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னன்னு கேட்கணும், நல்ல நேரம் அப்படின்னா அதுவும் என்னன்னு கேட்கணும். அப்போ நல்ல நேரத்தாலையும் அதிர்ஷ்டமும் இல்லை. அப்போ ஒரு மனுஷனுடைய உழைப்பும் முயற்சியும் அவன் விரும்பி செய்யணும். விரும்பாமலாம் முயற்சி பலனளிக்காது. ஒரு உழைப்பை கூட ஏனோ தானோ செய்கிறவங்க ஜாஸ்தி. முப்பது வயசுல போனவர் இன்னைக்கு வரைக்கும் அதே ஜாப்ல அப்படியே தான் உட்காந்துருக்காரு. நல்லவர், அவர் நல்லவராக இருந்து ஒன்றும் புண்ணியம் இல்லை. நல்லவனாகவும் இருக்கணும், வல்லவனாகவும் இருக்கணும். நல்லவனாக இருந்து வல்லவனா இல்லாமல் போனாலும் பிரச்சனை, வல்லவனா இருந்து அவன் நல்லவனா இல்லாமல் போனாலும் அவனுக்கு தான் பிரச்சனை. அவன் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கூட அடுத்த கட்ட பாதிப்பு தான். அப்போ இனி இந்த ஒரு விஷயத்தை மறந்துடுங்க. அதிர்ஷ்டம் நல்ல நேரம் அப்படின்றது ஒரு குழியை தோண்டி புதைச்சிடுங்க, அது வெளியில வரக்கூடாது. அதை வெளியில விட்டீங்கன்னா அத்தனை நல்ல நேரத்தை கூட கெட்ட நேரமாக மாற்றிடும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் கூட அது துரதிர்ஷ்டமாக கூட மாற்றிடும். ஏன்னா உங்கள் கண்ணை மறைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த ரெண்டு வார்த்தைகள். அதிர்ஷ்டமும் நல்ல நேரமும் இனி நமக்கு இல்லை. இதை சொல்ல முடியுமா உங்களால்? இதை உறுதியாக சொல்ல முடியுமா? இந்த ரெண்டு வார்த்தையை உங்களால் சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு அர்த்தம். சொல்லுங்க, தெளிவாக சொல்லுங்க. இனி நல்ல நேரமும் எனக்கு இல்லை, இனி எனக்கு அதிர்ஷ்டமும் இல்லை, இதோட முடிஞ்சிடுச்சுன்னு தைரியமா சாயப்பா முன்னாடி உட்காந்து சொல்லுங்க. இந்த ஒரு விஷயத்தை நாம சாயப்பா முன்னாடி சொன்னா மட்டும்தான் நாம் அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லலை, இல்லை இன்னமும் இதை நீங்கள் நம்புறீங்கன்னா அடுத்த வேலைக்கு நீங்கள் போக தயாராக இல்லைன்னு அர்த்தம். அடுத்த இடத்துக்கு போனாதான் உங்களுக்கு புதையல் காத்துட்ருக்குது. இதே இடத்துல போனால் புதையல் வேற ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுவான். இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ சாயப்பா நமக்கு கொடுக்கறது தன்னம்பிக்கை. சாயப்பா நமக்கு சொல்ல சொல்றது உழைப்பும் முயற்சியும். இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போடான்னு சொல்றாரு.
காரணத்தை தேடி இங்கே உட்காரலாம்னு நினைக்காத. ஷீரடியில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு மேலே யாராவது தங்குனா ஏன் இன்னும் போகலை, கிளம்பு அப்படின்னுவார். இன்னும் சில பேர் மூணு நாள் கழிச்சு போனால் நீ எதுக்கு போகிற, இங்கே உக்காருன்னுவார். அவருக்கு தெரியும் யாரை எங்கே உட்கார வைக்கணும், யாரை எங்கே அனுப்பணும் அப்படின்னு. ஏன்னா நீ என் கூட இருந்தது பத்தாது, நீ உன் வீட்டுக்கு போ, உன் குடும்பத்தை கவனி, உன் உழைப்பை கவனி. உழைக்கலைன்னா சோறு இல்லை. சோம்பேறிகளுக்கு குரு கையை காட்டி ஆசீர்வதிக்க மாட்டாங்க. நீ இன்னமும் நல்ல நேரம் வரலை அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணா நல்ல நேரம் உன் கூட இருந்தா கூட அதை உன்னை விட்டுட்டு ஓடி போயிடும். ஒரே ஓட்டமாக ஓடிடும். அதிர்ஷ்டம் சான்ஸே கிடையாது. நல்ல நேரம் அதிர்ஷ்டன்றது இல்லை. உழைப்பு முயற்சி, உழைப்பு முயற்சி, உழைப்பு முயற்சி, இதை தாண்டின சக்தியை எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. கடவுள் எந்த கடவுளும் கொடுக்கவே மாட்டாரு. அப்போ சிலர் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க, டாப்ல போனாங்க. பலர் இதை புரிஞ்சுக்கல, அதனால மிடிலையும் இல்லை, கீழே போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப கீழே போயிட்டாங்க. அவங்களால மீண்டு வர முடியல. ஏன்னா கும் இருட்டு. பூமிக்கு ஒரு இன்னும் சில அடி கீழே போக போக என்ன ஆகுது? இருட்டு மட்டும்தான் தெரியும், என்ன சத்தம் போட்டாலும் கேட்காது. அப்போ இந்த விஷயத்துல உண்மை இருக்குதா இல்லையா நீங்க சொல்லுங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே சொல்லுங்க. ஸோ நல்ல நேரம் வரணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எண்பது தொண்ணூறு வயசான பெரியவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு நல்ல நேரம் வந்து இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்போட வாழ்ந்து யோசிச்சு பாருங்க. அப்போ எல்லா நேரமும் நல்ல நேரமே, எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அந்த அதுதான் வாழ்க்கையில் தேவையான விஷயங்கள். ஒரு ஒரு நொடியும், இந்த இப்போ ஒரு நொடி போயிடுச்சு, இந்த நொடியில் நீ என்ன செஞ்ச, இந்த நொடியில் நீ என்ன செஞ்ச, உன் வாழ்க்கைக்கு உயர்வானதை ஏதாவது செஞ்சியா, இல்லை கடவுளை தேடுவதற்கு உண்டான வழியை தேடினியா, இல்லை பாவம் செஞ்சியா, நீ என்ன செஞ்ச, இந்த நொடி நீ என்ன செஞ்ச? பாவம் செஞ்சேன்னா இந்த நொடி போச்சு. அப்ப இந்த பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம் நீ பாவம் செஞ்சிருக்கலாம். இந்த முப்பது நிமிஷத்துக்கு உண்டான தண்டனையை வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல உனக்காக காத்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ரொம்ப மைனூட்டா கவனிங்க.
நீ நல்லது செய்யலைனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் பாவம் செய்கிற. இப்போ எவ்வளோ நேரம் பாவம் செஞ்ச, அது எந்த பாவமோ, ஆனால் பாவம் செஞ்ச. நீ பாவம் எந்த அளவுக்கு செய்கிறியோ அதற்கு தண்டனை பொறுத்து. பிக் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவன் அடித்தது பிக் பாக்கெட். இப்போல்லாம் பிக் பாக்கெட்டே இல்லை, யாரும் பர்ஸ் வைக்கிறதே இல்லை, அது வேறு விஷயம். ஸோ பிக் பாக்கெட்டுக்காரனுக்கு போயிட்டு உனக்கு ஒரு வாரத்தில் கடும் தண்டனை, உனக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவன் தண்டனை குறைவு. இப்போ யாருக்கு அந்த தண்டனை கொடுப்பாங்கன்னா, யார் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான குற்றத்தில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு தண்டனை உறுதி. அப்போது நம்ம செய்யக்கூடிய பாவத்தின் தன்மையை பொறுத்து நமக்கு தண்டனை. ஆக மொத்தம் தண்டனைன்றது உறுதி. அப்போ சின்ன பாவத்துக்கு சின்ன தண்டனை. இது கேட்கறதுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஆனால் அந்த சின்ன பாவத்தை தினந்தோறும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டே இருந்தால் அது பெரிய பாவமாக தான் என்ன? ஒரு மனுஷன் இருக்கான், அவன் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் வச்சுக்கலாம். ஒரு மனுஷன் ஒரு பாவம் பண்ணுறான், அவனுக்கு ஆயிரம் மதிப்பெண், அதாவது ஆயிரம் பாவம் செஞ்சான் அப்படின்னு. ஸோ இன்னொருத்தன் இருக்கான், அவனும் பாவம் செஞ்சான், ஆனால் அவனுக்கு ஒரு பாவம் தான். அப்போது இவன் நினைப்பான், அவனுக்கு ஆயிரம் மதிப்பெண் வச்சுருக்கான், ஆயிரம் பாவத்தை சம்பாதிச்சிருக்கான், நானும் ஒரு பாவம் தான் சம்பாதிக்கிறேன்னு இவன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாவத்தை செய்ய ஆரம்பித்தானா அந்த ஆயிரம் வச்சுருக்கான் பாருங்க, அதை விட இவன் தாண்டி போவான். அவனாவது இதுக்கு மேலே பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் இவன் இதெல்லாம் பாவமா, இதுக்கு என்ன பெரிய தண்டனை வந்துட போகுதுன்னு இவர் பாட்டுக்கும் ராஜா மாதிரி பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதாவது ராஜா மாதிரினா அந்த ராஜாக்கள் இல்லை, ராஜாவுக்கு எந்த ஒரு கண்ட்ரோல் இல்லாத சில பேர் இருப்பாங்க இல்லையா, என்னை யாரும் கேட்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி அப்படிப்பட்டது. ஸோ அந்த மாதிரி தவறுகளும் பாவங்களும் செஞ்சுக்கிட்டே இருந்தால் மதிப்பெண்கள் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆயிரத்தை தான் ஆயிரத்தை இவன் தாண்டிடுவான். அவனே ஆச்சரியப்படுவான், ஏட்டா நானே இவ்வளோ தானே வச்சுருக்கேன், நீ என்னடா இவ்வளோ த பாவத்தை வச்சுருக்கேன்னா சொல்லுவான், என்னென்ன பண்ணுறது, சின்ன சின்ன ஏண்டா இதே தான் உன் தொழிலாக வச்சுருந்தியாடா நீ அப்படின்னுவான். ஸோ தெரியுதா உங்களுக்கு எங்கே பிரச்சனை ஆகுதுன்னு? அப்போ இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லது செய்ய விடாத அளவுக்கு நேரத்தை ஒதுக்க முடியாமல் இருக்கிற நேரத்தை முழுவதும் பாவ செயல்களுக்காக அழிச்சவங்க நிறைய பேர்.
நிறைய பேர். அப்போ நீங்கள் ஒரு ஒரு நொடியும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. தூங்குற நேரம் தாண்டி நீங்கள் ஒரு ஒரு நொடியிலையும் நீங்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு நொடியும் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நொடி? அறுபது நொடி. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நொடி? அப்போ ஒரு வாரத்துக்கு, ஒரு மாசத்துக்கு நீங்கள் பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை, ஏஜ் கால்குலேட்டர்னு போய் பா போட்டு பாருங்கள். அந்த ஏஜ் கால்குலேட்டரில் நீங்கள் எத்தனை நிமிஷம் எத்தனை நொடி அப்படின்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அப்போ அத்தனை நொடியிலும் நீங்கள் எத்தனை நொடி பாவம் பண்ணியிருப்பீங்கன்றத ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தோல்விகளை நம்ம சந்திக்கிறதுக்கு காரணம் எங்கே இருந்து ஆரம்பமாகுதுன்றதை இப்போ புரிஞ்சுக்கோ. ஸோ நேரத்தை சரியாக பயன்படுத்தலை, நேரத்தை செலவு பண்ணோம். ஆனால் அது பாவத்தின் நே பாவத்துக்கு உட்பட்ட நேரமாக இங்கே மாறி போனதால் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாமல் கடைசியில் கையை கட்டி காலை கட்டி யாரோ ஒருத்தவன் கிணத்துல தூக்கி போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் ஒரு டீட்டெயிலான ஒரு ஆடியோ கொடுக்குறேன், பாவம் எது பாவம் இல்லாதது எதுன்னு. ஏன்னா இது எதுக்கு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. எது பாவம்னே தெரியல. நிறைய சாய்ராம் கேட்கக்கூடிய கேள்விகள் இது பாவமானேன்னு பாவமாக கேட்குறாங்க. எப்படி இது பாவமானேன்னு பாவமாக கேட்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் பாவமானு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் வேற லெவலில் போயிட்டுருக்குது. எல்லாமே சரி பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு அவேர்னஸ் நமக்கு வந்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன் இந்த நிமிஷம் வரைக்குமே. ஸோ இது நல்ல அவேர்னஸ். இது நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகணுன்றதை நம்ம தீர்மானிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எல்லாமே நமக்கு எக்ஸலண்ட்டாகவே நடக்குது. ஆனால் இதை பயன்படுத்திக்கணும். இப்போவே இதை பயன்படுத்திக்கிட்டாதான் இனி வரும் நாட்களையும் சரி, வரும் ஜென்மத்திலையும் சரி, இதை நம்ம முழுக்க முழுக்க வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். அப்போ வாழ்க்கையில் நல்ல நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்கிற நேரத்தை பாவத்துக்கு மாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றது தான் ஃபைனல் கன்க்ளூஷன்.
நல்ல நேரம் வரட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். சரி, வெயிட் பண்ணும்போது வெயிட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? சும்மா தான் இருக்க. நீங்கள் சும்மா இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த சும்மா இருக்கிறது தான் இங்கே உங்கள் வாழ்க்கையில் வைக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கலே. உங்கள் வாழ்க்கையில் இதுதான் சிக்கலாக மாறுது. நீங்கள் சும்மான்ற ஒரு விஷயத்த என்னைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ என்னைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் வேற ஒரு பாவமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல தயாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் கண்ணு, காது, ஐம்புலன்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து லாக் ஆகுது. கண்டதை கேட்கக்கூடாது, குரங்கு பொம்மைகள் சொன்ன மாதிரி தான் நம்ம இப்போ கண்டதை கேட்குறோம், கண்டதை பார்க்குறோம், கண்டது நம்ம நாக்குக்கு ருசியாகுது, எல்லாமே கண்டது. எதுவுமே ஒரு மனுஷன் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவன் என்ன தான் சாப்பிட்றான்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. ஒரு நூடுல்ஸு அதை வந்து ஒருத்தவங்க ஒரு ஒரு கடைக்கு போகிற ஒரு பிராண்ட் நேமை சொல்லி, அம்மா அந்த நூடுல்ஸ் வாங்குமா அப்படின்னு அந்த சின்ன குட்டி பாப்பா கேட்குது. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நூடுல்ஸ்லாம் கிடையாது பாப்பா அப்படின்றாங்க. உடனே இந்த பாப்பா சொல்லுது, அம்மா அதில் நிறைய கேரட்லாம் போட்டிருக்காங்கம்மா, செஞ்சு கொடுமா, அது உடம்புக்கு நல்லதுமான்னு. ஆனால் எந்த ஒரு நூடுல்ஸ் பிராண்டட் பாக்கெட்லேயுமே அவங்க கொடுக்குற மைதாவை விட அவங்க கொடுக்குற அந்த ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து அதிகமாக இருக்குதா நான் எங்கேயாவது நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ மைதாவே உடம்புக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. மைதா சாப்பிட்டா பரலோகம்தான். கேஜி ஹாஸ்பிட்டலில் பக்தவாச்சலத்தோட ஒரு இன்டர்வியூ நான் பார்த்துருந்தேன். அவர் ரொம்ப எயிட்டி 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 ப்ளஸில் இருக்கக்கூடிய டாக்டர். அப்பப்போ அந்த சஜஷன் வரும். அப்பப்போ நான் வந்து எனக்கு அவர் கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக அவரோட இன்டர்வியூஸ் இருக்கும். நான் ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா ஹெல்த் சைடில் கொஞ்சம் கான்சியஸ் ஜாஸ்தி நமக்கு, அதனால். ஸோ அவர் தான் சொன்னாங்க, பரோட்டா சாப்பிட்டா நிச்சயமாக பரலோகம்தான் அப்படின்னாங்க. ஆனால் இது தெரிஞ்சு நாம் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றோன்னா ருசிக்கு அடிமை ஆயிட்டோம். ருசிக்கு அடிமை ஆயிட்டோம். நீ ருசிக்கு அடிமை ஆயிடுச்சுனாவே வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. ஏன் முடிஞ்சிடுச்சுன்னா, உன்னோட லட்சியத்தை இப்போ வரைக்கும் நீ என்ன ஆச்சுன்னு பார்க்கல. ஆனால் நீ உன்னுடைய மைண்டு, உன் புத்தி எல்லாம் எங்கே போகுது? வேற ஏதோ நோக்கி போகுது. அப்போ எப்போ உன்னோட லட்சியத்தை நீ அடைவ? உன் லட்சியத்தை அடையணும்னு நினைக்கும் போது உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, உன் மனசு சரியில்லாமல் போகுது. உடம்பு சரியில்லைன்றதால மனசு சரியில்லாமலும் போகலாம், மனசு சரியில்லை அப்படின்றதுக்காக உடம்பு சரியில்லாமலும் போகலாம். உடம்பும் மனசும் தான் கடவுள் கொடுத்த சொத்து.
கடவுள் கொடுத்த சொத்தை எவனாவது ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டானா அப்புறம் அந்த சொத்துக்கு வேல்யூவே இல்லை. இருக்கிற வரைக்கும் தான் அது, இல்லாதன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ பல பேரோட வாழ்க்கை அது மாதிரி தான் ஒரு பெரிய அளவில் ஒரு நிச்சயமான ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் சொன்ன மாதிரி குழி தோண்டி புதைச்சிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அதற்கு உண்டான வழிகளை சாயப்பா உங்கள் முன் காட்டுவார். இப்பயும் சொல்கிறேன், அவர் கொடுக்குறாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர் கொடுக்கவே மாட்டார், அவர் கொடுக்கவே மாட்டார். ஆனால் சில வழிமுறைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா அவர் கொடுக்காம இருக்கவும் மாட்டார். ஓகேவா? சில வழிமுறைகளை ஹேண்டில் பண்ணணும். அவர் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு லா பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த முறையில் நீங்கள் ஹேண்டில் பண்ணி பாருங்கள், அவர் கண்டிப்பாக ஓடோடி வந்து கொடுப்பார். ஆனால் இது பலருக்கு தெரியல. ஏன்னா பலருக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது. என்னென்னா வேணுமா வேண்டாமான்னு தெரியல. எந்த ஒரு விஷயமும் வேணுமா வேண்டாமா. இப்போ ஒரு காரியத்தில் இற இறங்குறீங்க, அந்த காரியம் வேணுமா வேண்டாமான்னு கேட்டு இறங்குனா ஓகே, இப்போ பரவாயில்ல அக்செப்ட் பண்ணிப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ அதுக்காகவே கனவு காண்றது, அதற்காகவே ஆசைப்படுறது, அது நடக்குமா நடக்காதான்னு ஏங்குறது, கடைசியில் நமக்கு அதில் ஒரு கன்ஃபியூஷன் ஆகி வேண்டான்னு விட்டுறது. இப்போ இதுக்காக நீங்கள் செலவு பண்ண நேரம், அதற்காக நம்பிக்கையை வளர்த்ததுக்கு உண்டான நேரம் எல்லாமே செதஞ்சு போயிடுச்சா? ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முடிவு பண்ணும்போது அதனுடைய விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கப்புறமா முடிவு பண்ணி அதுக்கப்புறமா செயல்பட்டால் கரெக்டாக இருக்கும். விளைவுகள் உனக்கு சாதகமாக வராது, பாதகமாக வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது, இது உனக்கு செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த நிமிஷமே நீங்கள் நிறுத்திடுறது நல்லது, எதுவாக இருக்கட்டும். நிறைய பேரோட வாழ்க்கை இங்கே தான் இப்படி போய் பாதியில் போய் நின்றுடுது, நல்லா லாக் ஆகிக்குது போயிட்டு. லாக் ஆனால் என்ன அர்த்தம்? மேலேயும் போக முடியாது, கீழேயும் போக முடியாது, அதே இடத்துல முடிஞ்சது முடிஞ்சதாக போயிடுது. நிறைய பேரோட வாழ்க்கை எனக்கு பாதிக்கப்பட்டு இருக்குது. எக்கச்சக்கமான மனுஷங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. யார் யாரெல்லாம் பாவம் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் பரிதாபத்துக்கு உரிய மனிதராயிட்டாங்க. உண்மையா இல்லையா? நீங்கள் எத்தனையோ பேருக்கு பாவம் பார்த்துருப்பீங்க, ஐயோ பாவம்னு சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லியிருப்பீங்க. எந்த ஒரு மனுஷனையாவது நீங்கள் பாவம்னு பார்த்து உங்களை தாண்டி சில விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பரிதாபத்துக்கு உரிய மனுஷனாக நீங்கள் இருப்பீங்க. பாவம் பார்த்தவன் எங்கே போயிருப்பான்? அப்போது யார் உங்களை பாவம் பார்க்க சொன்னா? உங்களை தாண்டி ஒரு விஷயம் இதை செஞ்சால் நமக்கு சரியில்லை, அதற்கு பதிலாக வேற வழிகள் இருக்குதான்னு பார்த்துட்டு அந்த வழிகள் இருந்துச்சுன்னா முயற்சி பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் இது நம்மளை சிக்கல்ல கொண்டு வந்துடும் இந்த பாவத்தை பார்த்தா அப்படின்னு ஒரு நினப்பு வந்துருச்சுன்னா பாவம் பார்ப்பதை நிறுத்திடுங்கன்ற. பாவம் பார்க்கறதுன்றது வேற, உதவி செய்யறன்றது வேற. உதவி செய்யுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் பாவம் மட்டும் பார்க்காதீங்க, யாரு மேலேயும் பாவம் பார்க்காதீங்க. உதவி செய்யுங்க, மனப்பூர்வமாக செய்யுங்க, அது வேற. ஐயோ பாவம் இந்த மாதிரியான விஷயங்களால் எமோஷனல் ஆக்டிவிட்டீஸில் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா எனக்கு நிறைய மனிதர்கள் ஏமாற்றுவதற்கு இந்த நாடகத்தை சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே மனிதர்களோட முகம் வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த மனுஷனா இப்படி நடந்துக்கிட்டான் அப்படின்ற ஒரு தாட்டையும் உங்களுக்கு புரிய வைப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த விஷயத்தை அடிபட்டிருக்கோம். ஆனால் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க. அங்கே தான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்குது. அதை நிறுத்திட்டா பிரச்சனையே இல்லை. ஸோ பாவம் பார்க்க வேண்டாம், உதவிகள் செய்யுங்க, மனதார உதவிகள் செய்யுங்க. உதவிகள் செய்யறது எமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் ஆகாது. ஆனால் பாவம் பார்க்கறது எமோஷனல் ஆக்டிவிட்டீஸில் போய் நின்றுடும். எமோஷ்னல் உங்கள் கண்ணை மறைக்கும். நாம் அறிவுபூர்வமாக செயல்பட மாட்டோம். அறிவு இல்லாதவர்கள் மனநிலையில் எப்படி இருக்குதோ அதை மாதிரி தான் நம்ம செயல்படுவோம். இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் பொழைச்சிக்கலாம். புரிஞ்சுக்கலைன்னா வாழ்க்கையில் பொழைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் எல்லாருக்கிட்டும் ஒரு விஷயம், பாவம் மட்டும் யார் மேலேயும் பார்க்காது. யாருக்கும் யாரும் பாவம் காட்டவே வேண்டாம், பரிதாபப்படவும் வேண்டாம். எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் திறமை இருக்கு, கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த திறமையால் நம்ம வாழணும், வளரணும். அந்த திறமையால தான் நம்ம வாழ்க்கை மாறப்போகுது. அப்போ உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரியான வழிகள் இருந்துச்சுன்னா அது அவங்க கிட்ட நீங்கள் தாராளமாக சொல்லுங்க, அவங்க அதனால் பயனடையட்டும். ஆனால் இதையும் நம்ம புரிஞ்சிக்காம நம்ம நிறைய இடத்துல கோட்டை விட்டுறோம். அதனால தான் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் சிக்கிக்கிறோம். எங்கேயாவது ஒரு இடம் இருக்குதா அங்கே பயணம் வைக்கிறதுக்குன்னா அங்கேயும் லாக்கு, இங்கேயும் லாக்கு. இது எப்பப்பா லாக் பண்ணுனா அதை அன்றைக்கே பண்ணிட்டேன். சரி இன்னொரு இடம் இருக்குதா, அங்கேயும் லாக்கு, இந்த இடம் அதுவும் லாக்கு. எந்த இடம் தான்ப்பா உனக்கு ஓப்பனில் இருக்குதுன்னா அதுதாங்க எனக்கே தெரியலன்னு சொல்லி கடைசியில் உட்காந்துரும். அதனால் நிறைய அழுகையும் நமக்கு வந்து சேருது.
அழுகைக்கு பஞ்சமே இல்லை. அப்போது இந்த விஷயத்தை செஞ்சதால் உனக்கு பாதிப்புகள் இருக்கிறதால உன் கண்ணில் இருந்து அழுக வருது. அப்போ இந்த விஷயம் உனக்கு ஏன் முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு? அப்போ நீ யோசிக்காமல் பண்ணது தானே உன்னோட முதல் குற்றமாக இருக்குது. சரி, ஆல்ரெடி இந்த மாதிரியான விஷயத்தில் நீ அஃபெக்ட் ஆகிருக்க, மறுபடியும் இதே விஷயத்தில் போய் நீ வந்து சிக்கிக்கிறியே, இது என்னன்னு சொல்கிறது? நம்ம வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச விஷயத்தை எதுவுமே நம்ம ரீகால்குலேட் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே இப்போதைக்கு எடுத்துக்கிறோம், இப்போதைக்கு எடுத்துக்கிறோமா எடுத்துக்கிறோம், இப்போதைக்கு மனசு நிறைவாக இருக்குதா இருக்குது. இப்போ எது எதெல்லாம் மன நிறைவாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுதான் மன குறையாக மாறுது, மன பாரமாக மாறுது, வாழவே முடியாத அளவுக்கு தள்ளி விடுது. அதனால தான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. பற்றற்ற நிலை இருக்கிறது என்றைக்குமே புத்திசாலித்தனம். இதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நீங்கள் யோசிக்க வேண்டியது. ஏன்னா வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்குமே இந்த தவறுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரீங்க. இதற்கு ஒரு நிறுத்தம் இப்போ தேவைப்படுது. இதை நிறுத்தலை அப்படின்னா இதுக்கு மேலே ஓடக்கூடிய ஓட்டத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். இப்போவே கண்ட்ரோலாக இருக்கும், இப்போ கண்ட்ரோல் பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணால் நிற்கும். ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தறிகட்டி ஓடிடுச்சுன்னா அதை யாராலையும் நிறுத்த முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இதில் இருக்கக்கூடிய பதிவுகள் முழுக்க முழுக்க கவனத்தோடு கேளுங்க. என்னென்ன விஷயங்களை மாற்றணுமோ அதை உடனுக்குடனே மாற்றி சாய்பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.